ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு அக்ஷய திருதியை, அதாவது வர வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியாங்க. எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்க முடியாதுங்க. ஆனால் தங்கம் வாங்குறதுக்கான உகந்த நாள் நாங்கள் சொல்லுவாங்க. தங்கம் வாங்குறத விட ரொம்ப சிறப்பான ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டாலே போதும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம்ன்ற ஐடியா தாங்க சொல்கிறேன். வருஷா வருஷம் நான் அதிகமாக வாங்குகிற பொருட்கள் இதுதான். நான் எப்போவுமே அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்கினது கிடையாது, இதைத்தான் அதிகமாக வாங்குவேன். என்னென்ன வாங்கலான்ற வீடியோ சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் இதை வாங்கிக்கலாம். கூடவே ஒரு 50 கிராம் வாங்கினா கூட போதுங்க. வெல்லம், துவரம்பருப்பு, மொச்சப்பருப்பு தாராளமாக வாங்கிக்கோங்க. கல்கண்டு, பச்சரிசி இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது தாங்க. இதையும் தாண்டி ஒரு முழம் மல்லிப்பூ வச்சு கூட சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ மல்லிப்பூ வந்து சீசன்னா கொஞ்சம் விலை கம்மியாக தாங்க இருக்குது. மல்லிப்பூ குங்குமம் வச்சு கூட சாமி கும்பிட்டுலாங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அது கூட பால் வாங்கிக்கலாம், தயிர் வாங்கிக்கலாம். ஒரு சில பொருட்கள் வாங்கக்கூடாதுங்க. முக்கியமாக மருந்து மாத்திரைகள் தயவு செய்து வாங்காதீங்க. நான் சொல்கிற இந்த பொருட்கள் மட்டும் வாங்கி நாளைக்கு சிறப்பாக சாமி கும்பிடுங்க.